வார்த்தை கேட்டுக்கிறேன் ஐயா, உனக்காக தான் வந்திருக்கேன். நல்ல வார்த்தை கேட்டு உன் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல வார்த்தை ரெண்டே விஷயத்துக்காக நான் வந்திருக்கேன் அப்பா, உன்கிட்ட தேடி வந்திருக்கேன். என்னுடைய இடமானே நல்ல வார்த்தை கேட்டு, உன் வருமானத்துல இப்ப பிரச்சனை இருக்கு, எனக்கு அதை சரி பண்ணி கொடுன்னு.
ஒன்று தானே வந்திருக்கீங்க? ஒன்றா போய் பாருங்க.
அதாவது போட்டிருக்கேப்பா, ஆனா அந்த வருமானத்தை எழுப்ப முடியாம இருக்கிறேப்பா, எனக்கு அதை சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். முக்கியமா நல்ல வார்த்தை கேட்டு, ஒரு ஆள்நால எனக்கு இடைஞ்சல் இருக்குப்பா, அதை சரி பண்ணி கொடுன்னு கேட்டது. சரி பண்ணி கொடுக்கணுமாடா? சரி பண்ணிடுவோம், மறந்துடக்கூடாதாமானே. அதே போல வீட்லையும் நல்ல வார்த்தை மனக்குழப்பம் ஏற்பட்டுட்டே இருப்பா, அதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருப்பா, அது ஏன் வருதுன்னே தெரியல, யார் ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களா, எனக்கு அந்த ஒரு குழப்பம் இருக்குப்பான்னு கேட்டு வந்திருக்கேன். நான் ஏற்கனவே 2 இடத்துக்கு வாக்கு பார்த்துட்டு போயிருக்கேன், உங்ககிட்ட 3 முறைக்கு மேல வந்திருக்கேன். நல்லா வார்த்தை கேட்டு, ஆனா முன்னேற்றம் இல்லை. உண்மையாடாமானே? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. உன் வருமானத்தை மட்டும் எனக்கு பெருக்கி கொடுன்னு கேட்டதுங்க, பெருக்கி கொடுத்துருமா? மறந்துட மாட்டேடா ஐயா. அதே போல உடலுக்கு அடிக்கடி பாதிப்பு வந்துருக்குப்பா, இப்ப அது சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் மானே. கடி உடையா, இதை தொழிலுக்காக வச்சுக்க, மறந்துடக்கூடாது ஐயா. இதை தொழிலுக்காக ஒரு ஒரு ரூபா காணிக்க எடுத்து வை. தொழில் பண்ற இடத்துல மறந்துடக்கூடாது, ஒரு ஒரு ரூபா காணிக்க எடுத்து வைக்கணும், மறந்துடக்கூடாது மானே.
அபிஷேக் ரெண்டு பேரும் முன்னாடி நின்று ஒன்றா வாக்கு பாருங்க.
காணிக்கூடையா மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, ஒரு ஒரு ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்கிட்டே வா. இதை உடலுக்கு பயன்படுத்து. இதை உடலுக்கு மஞ்சள் துணியால, அதாவது நல்ல வார்த்தை கேட்டு, உடலுக்குன்னா ஒரு 4 பங்கு அறுத்துக்காத, 4 அறுத்துக்க.
சரி சார்.
சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்து ஒரு வேளைக்கு, மறந்துடக்கூடாது மானே. இதே போல 4 நாளைக்கு பயன்படுத்து, மறந்துடக்கூடாது. ஒரே ஒரு வேளைக்கு தான் இதே போல 4 நாளைக்கு பயன்படுத்து, மறந்துடக்கூடாது ஐயா.
சரி சார்.
எத்தனை நாளைக்கு?
4 நாள்.
4 பங்கு அறுக்க சொல்லிருக்கேன், 4 நாளைக்கு பயன்படுத்து, சாப்பிடுறதுலையும் குடிக்கிறதுலையும் மறந்துடக்கூடாது மானே.
ஓகே.
கனிக்குடையா. அதே போல நல்ல வார்த்தை, ஒரு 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 நாள் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன், சொல்ற வார்த்தை புரியல, அதை நான் நீக்கி கொடுத்துருவோமா?
சரி.
அதே போல வருமானம் வெளியில மாட்டி நிக்குது, அதே வர வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன் சார்.
இந்த இதை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க, 48 நாளைக்கு விடாம விளக்கு போடு, மறந்துடக்கூடாது ஐயா. அதே போல உடல் பிரச்சனையை சரியாகி கொடுத்துறேன், அதே போல வருமானத்தை பெருக்கி கொடுத்துறேன், அதே போல வீட்டுல இருக்க குழப்பத்தை முதல்ல சரியாகி கொடுக்குறேன் இன்னைக்கே, மறந்துடக்கூடாது மகனே.
சரி சார்.
இந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
மறந்து மாட்டேன்.
அதே போல நல்ல வார்த்தைகள் எனக்காக காணிக்க எடுத்து வச்சுட்டேன், எடுத்து வச்சியா?
எடுத்து வச்சேன் சாமி.
எடுத்து வச்சியாடா?
எடுத்து வச்சேன் சாமி.
அந்த காணிக்கைங்க
மறந்துட்டேன் சாமி. அடுத்த முறை வரேன்.
அடுத்த முறை வரும்போது கொண்டு வந்துரு.
சரி சாமி.
இந்தா நல்ல வார்த்தை கேட்டுக்கணும்டா ஐயா, ஒன்னும் கவலைப்படாத.
நான் விரும்புகிற வாழ சாமி.
வீட்டில் தான் அந்த குழப்பம் இருக்கு, அதை சரியாக்கிட்டு உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாதாமானே.
சரி சாமி.
வீட்டில் இருக்கிறது தான் பிரச்சனையே, உண்மையா பையடா?
சரி சாமி. உண்மைதான் சாமி.
ஓ, சரியாக்கி கொடுக்குறேன்.